வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் எது முக்கியம், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமா கால புருஷ தத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதும் எல்லாராலையும் சொல்லப்படுது.
காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி, நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம், அதாவது கர்மா. நம்ம வந்து காரண காரியத்தோட தான் பிறக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றது, அதுதான் வந்து மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனுஷன் ஏன் மேஷத்துல பிறக்கிறாங்க, அப்போ அவங்க என்ன ட்ராப்ல சிக்க போறாங்க, எப்படி அவங்க வாழ்க்கையிலேருந்து ரிலீவ் ஆகணும். ஏன்னா மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறாங்க அப்படின்னாலே நம்ம ஏதோ ஒரு செய்யாத ஒரு கடமையை திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு, இல்லை லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்காக வரோம். எல்லாருமே வந்து கடமையை முடிக்கிறதுக்கு தான் பிறந்தாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதுதான் காலபுருஷ தத்துவம். அதாவது இன்னும் ஜேர்னி இருக்கு அப்படிங்கிற ராசிகளும் இருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஜேர்னி முடிய போகுது, அதனால இந்த ஜென்மத்திலேயே இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடையை நீங்க கண்டுபிடிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இது. ஸோ இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு பார்க்குறப்போ இது வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் நாலேஜ். அதுதான் அந்த காலபுருஷ தத்துவம். மனிதன் பிறப்பிலிருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவாங்க, நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னோட ஐடென்டிஃபிகேஷன் என்ன, மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்திலிருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கிறப்போ நமக்கு ஆசாபாசங்கள்னு ஒன்று இருக்கும். ஆனா விதி வேறு ஒரு வழியில கூட்டிட்டு போகும். கால புருஷன் அப்படிங்கிறது காலம் அப்படிங்கிறது நேரம், புருஷன் அப்படிங்கிறது பர்சன், மனிதனை சொல்லக்கூடியது. அதுதான் கால புருஷன். இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறார் அப்படிங்கிறது தான். எப்படி வந்து 24 மணி நேரத்தை வந்து 12 மணி நேரமா பிரிக்கப்பட்டதோ அதுதான் வந்து இந்த 12 ராசிகள்.
ஸோ அந்த காலபுருஷ தத்துவம் 12 ராசிகளுக்கும் இப்போ ஒவ்வொரு ராசியும் பிறக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ட்ராப் இருக்கும். இந்த விஷயம் பண்ணலாம், இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இவங்க இதுக்காக தான் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்கள் காலபுருஷ தத்துவப்படி அந்த ராசிக்காரர்களுக்கு என்ன ட்ராப்பெல்லாம் இருக்கு. ஸோ பிறந்ததுலேருந்து இறக்குறது வரைக்கும் நம்மளை வழி நடத்திட்டு போகிறது காலபுருஷ தத்துவம் தான் சொல்லியிருக்கீங்க. இதுல சிம்மம் அப்படின்னு சொன்னாலே அக்னி ராசின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூடான ராசி, சிவனோட ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. சிம்மம் சொன்னாலே ஒரு பொசிஷன்ல, ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல உட்காந்துருப்பாங்க அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவம் படி அவங்களுக்கு என்னென்ன ட்ராப்பெல்லாம் இருக்கு?
காலபுருஷ தத்துவத்துப்படி வயிற்று பகுதியை குறிக்கிறது தான் வந்து சிம்மம். டைஜஷன் அப்படிங்கிற விஷயம்லாம் பார்த்துக்கணும். அவ்வளோ சீக்கிரம் நிறைய விஷயங்களை டைஜஸ்ட் பண்ணிக்கவே இவங்களால முடியாது. இவங்களுக்கு வந்து எப்பவுமே தான் என்கின்ற அகந்தை அப்படிங்கிறதோ அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கோட தான் இவங்க வந்து பிறக்கிறதும் வளர்ற விதமும் அப்படிதான் இருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டி சிறு வயசுலேயே ஏற்றுக்கக்கூடிய அமைப்பும் வந்து சிம்மத்துக்கு உண்டு. இப்போ பெண்கள் இருக்காங்க அப்படின்னா பொறுப்பு, ஆண்கள் இருக்கிறாங்க சிம்மத்தில் பிறக்கிறாங்கன்னா பொறுப்பெல்லாம் இருக்காது.
ஸோ பொறுப்பா இருப்பாங்க. ஓகே ஓகே ஓகே. ம்
மந்த நிலையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் இருக்கும். இதுதான் வந்து சிம்மத்துக்கான காலபுருஷ தத்துவம். அது ஆண் சிங்கம் பெண் சிங்கம் இவங்கெல்லாம் வந்து சிம்பிள்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த சிம்மம் ரிலேட்டடாக சங்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு வீட்டில் வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் இவங்க பண்ணுறப்போ இந்த எனர்ஜிஸ்லாம் இவங்களை வந்து கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஆண் குழந்தைகள் இருக்காங்க சிம்மம்ல அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி இப்போ ஒரு ஆண் சிங்கம் வந்து வேட்டைக்கு போகணும்னா போயிட்டு வந்துடும். வீட்டில் வந்து சிவனேன்னு தான் உட்காரும். ஏதாவது ஒரு காரண காரியத்துக்காக தூண்டப்பட்டா மட்டுமே அந்த சிங்கம் வேலை பார்க்கும். பெண் சிங்கம் அப்படி இல்லை, உள்ள நுழைஞ்சு சுத்தி எல்லா வேலையும் பார்க்கும். அப்போ பெண் குழந்தைகள் சிம்மத்துல பிறக்கிறாங்கன்னா அந்த குடும்பமே ஒரு ஆளுமையா இருக்கும், செழிப்பான ஒரு குடும்பமா இருக்கும் பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னா. இப்போ ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னா இப்போ நான் சொன்னேன் இல்லையா சிங்கம் வேட்டைக்கு போகணும் அப்படின்னு, அதே மாதிரி இவங்க வந்து ஸ்போர்ட்ஸுக்கு போகணும்.
ஓகே.
இந்த ஆண் குழந்தைகள் வெளியே போய் களத்துல போய் விளையாண்டுட்டு வர குழந்தைகள் வந்து சிம்மத்துல இருக்க குழந்தைகள் ஆண் குழந்தைகள் வாழ்க்கையில சக்சஸ் ஆயிடுவாங்க. சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா சிம்மத்தை விளையாடவே விடாம படிடா படிடா உனக்கு பொறுப்பு இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, உன்னால் இப்படி ஆகுதுன்னு ஒபீஸ்க்கு போயிடுவாங்க அந்த குழந்தைகள். சீக்கிரம் ஒபீஸ்க்கு போய் அடிக்ஷன்ஸ்க்கு போகக்கூடிய அமைப்பு வந்து சிம்மத்துல இருக்க ஆண் குழந்தைங்களுக்கு உண்டு. சிறு வயசுல இருந்தே இவங்களை களத்துல இறக்கிடணும். அது என்ன ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஓடணும், விளையாடணும், அந்த குரூப்பாக விளையாடணும், ஃபுட்பால், பேஸ்கெட் பால், கிரிக்கெட் இந்த மாதிரி இவங்க போகணும். இல்லை அப்படின்னா காம்ப்ளெக்ஸ், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இந்த குழந்தைங்களுக்கு வர ஆரம்பிச்சு அப்படியே அந்த அந்த பாடியை வந்து நம்மளால காப்பாற்றவே முடியாது. எல்லா நோய்களையும் வந்து அந்த ஆண் குழந்தைகள் வாங்கக்கூடிய ட்ராப்புக்குள்ளே போய் அதை விட்டுரும். அதுதான் அவங்களுடைய ட்ராப்பு. இதே தான் பெண் குழந்தைகளுக்கும். பெண் குழந்தைகள் வந்து நல்ல ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. திடீர்னு சில பெண் குழந்தைங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல அடிபடுறதோ இல்லை ஏதாவது ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகிறப்ப இவங்க இயற்கை சார்ந்த ட்ரீட்மெண்ட்ஸில் இருந்துட்டாங்கன்னா தப்பிச்சிருவாங்க. இதே அது ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க, இந்த சிம்மத்துக்கு இந்த அமைப்பு உண்டு. பெண் குழந்தைங்களுக்கு ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்கிறாங்கன்னா ஒபீஸ்குள்ளே போவாங்க, யூட்ரஸ் பாதிக்கப்படும், வயிற்று பகுதி எதுவாக இருந்தாலும் வயிற்றுல பிரச்சனை வரக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இவங்களுக்கு வந்துடும். திருமணம்ங்கிறது கொஞ்சம் டிலே ஆகக்கூடிய அமைப்பும் வந்து சிம்ம ராசி பெண்களுக்கு உண்டு.
ம்.
சிம்ம ராசி பெண்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் அந்த திருமணம், இவங்கெல்லாம் கொஞ்சம் ஏர்லி மேரேஜ் பண்ணிக்கிட்டா நல்லது. ஒரு 23 இயர்ஸ் அந்த அதுக்குள்ளே அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா கல்யாணம் ஆகிடும், கரெக்டாகிடும். இல்லைன்னா ரொம்ப லேட்டு, நான் இன்னும் படிக்கணும், அந்த ஆணவம் ஜாஸ்தி ஆகிட்டே போக போக என்ன ஆகும்னா யூட்ரஸில் இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஒபீஸ்குள்ளே போகக்கூடிய அமைப்பும் இந்த குழந்தை பிறப்பு தள்ளி ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து சிம்ம ராசி பெண்களுக்கு இதுதான் ட்ராப்பு. அந்த குழந்தைக்காக ஏங்க வைக்கக்கூடிய தன்மையை வந்து சிம்ம ராசிக்கு கொடுத்துருவாங்க லேட் மேரேஜாக இருக்கும் பொழுது. அப்போது ஹெல்த்தை வந்து இந்த வயிற்று பகுதியில் தான் வந்து அதை அஃபெக்ட் பண்ணும், எப்படியும் அதை அஃபெக்ட் பண்ணிடும். ட்ராப்பும் பார்த்தீங்கன்னா ஆணவம் ஜாஸ்தியா இருக்குமா? ஸோ இந்த ஆணவம் இருந்துகிட்டே இருக்கும்.
தான் தான் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துருவாங்க. Okay okay
எப்போ வந்து இவங்களுக்கு கேது சனி திசையெல்லாம் வந்து வேலை பார்க்குதோ அந்த டைம்ல பட்டேல்னு அடிச்சு உட்கார வைக்கும்.
ஓகே
அடிச்சு உட்கார வைக்கிறப்ப தான் அந்த ட்ராப்புக்கான கீயே என்னன்னு இவங்களுக்கு பார்க்க தோணும். அப்பதான் சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்களை போய் டச் பண்ணணும். அப்பதான் மற்றவங்களுக்கு ஹெல்பிங் டெண்டன்சிக்குள்ள இறங்கி சரண்டரிங் லெவலுக்கு இவங்க போயாகணும். முருகரெல்லாம் கெட்டியா பிடிச்சி முருகான டோட்டலாக போய் சரண்டர் ஆயிடணும் இவங்கெல்லாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து சித்தருடைய கனெக்டிவிட்டிங்கிறது தான் காலபுருஷ தத்துவம் சொல்லுது. ஏன்னா சிம்மம் ரொம்ப ஆணவமா இருக்கிறதுனால, சூரியனும் ரொம்ப ஆதிக்கமா இருக்கிறதுனால இவங்க வந்து மற்றவங்களுடைய லைஃபுக்கு ஒரு ஒளியா தான் இருக்கணும்.
okay okay.
ஆனா இவங்களுக்கு வந்து அந்த வயிற்று பகுதின்னு சொன்னனால அந்த வயிற்றெரிச்சலும் உண்டு. என்னை
So அடுத்தவங்களை பார்த்துட்டு வயித்தெறிவாங்க. ஓகே
விட இவங்க எப்படி இப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தாட் போக போக கர்மா ரொம்ப வேலை பார்க்கும். அதுதான் காலபுருஷ தத்துவம் வச்சிருக்க ட்ராப் இவங்களுக்கு. அப்போ இதெல்லாம் இருந்து நான் மற்றவங்களுடைய லைஃப்ல ஒரு ஒளிச்சுடராக நான் இருப்பேன், நான் வந்து என்னை விட தாழ்ந்து யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ள கொண்டு வந்து ஆன்மீக பாதைக்குள்ள கொண்டு போக வைக்கிறது தான் காலபுருஷ தத்துவம் சொல்ற விஷயம் இவங்களுக்கு.
ஓகே. இப்போ சிம்ம ராசி நீங்கள் சொல்லும்போது அடுத்தவங்களை பார்த்துட்டு ஒரு நான் தான் அங்கே பெஸ்ட்டாக இருக்கணும், நீ எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு வந்துட்டு உடல் ரீதியாக நிறைய ப்ராப்ளம் வரும், வயிற்றுல நிறைய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு இதெல்லாம் கடந்துடணும். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கே தெரியும் இது தப்பு, நம்ம அடுத்தவங்களை பார்த்துட்டு தப்பான இதில் அவங்க எப்படி நல்லா இருக்கலாம் நம்ம நினைக்கிறோம். ஸோ உடம்பு ரீதியாக நிறைய ப்ராப்ளங்கள் வருது. இதுல இருந்தெல்லாம் அவங்க தப்பிக்கணும்னா அவங்க என்ன பண்ணணும்?
இயற்கை சார்ந்த உணவுகள், ஃபுட் கண்ட்ரோல், டயட் அப்படிங்கிறது இருக்கணும். நிறைய நடக்கணும். கோயிலில் நடைப்பயணங்கள் அப்படிங்கிறது இவங்க நிறைய மேற்கொள்ளணும். பாத யாத்திரை போகக்கூடிய அமைப்பு, முருகர் ஸ்தலத்துக்கு பாத யாத்திரை போகிறது, total surrendering, simplicity, towards simplicity அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க அப்படின்னா இவங்க லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே இது சிம்மத்துக்கு வந்து பொறுப்புகள், பெண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டு ஃபீல் பண்ண வைக்கிற அமைப்பையும் பெண்களுக்கு கொடுக்கும் இந்த காலபுருஷ தத்துவம். அதையும் செய்யும். அதையும் செஞ்சு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல என்னைய நான் பார்த்துக்கணும் கரெக்டாக, நான் எல்லாத்தையும் பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா என் நிம்மதி போயிடும். ஏன்னா சிம்மம் வந்து ஆளுமை, எல்லாத்தையும் ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வர வச்சுட்டே இருக்கிற மாதிரி, கண்ட்ரோல் கண்ட்ரோல், அந்த அன்பு கூட ஒரு கண்ட்ரோலில் கேட்குற மாதிரியே இருக்கும். இலகுன மனசு உடையவங்களும் சிம்மம் தான். ரொம்ப இலகுன மனசாக இருந்து ஏமாறக்கூடிய அமைப்பும் சிம்மத்துக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே பேலன்சிங் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியணும். இந்த ட்ராப்பில் இருந்தெல்லாம் இவங்க வெளியே வந்து ஒரு ரியலைசேஷனுக்கு பீரியட் வரப்போ தான் கையில் ஒரு காஃபி வச்சுட்டு யோசிப்பாங்க, எனக்காக நான் வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு.
இவங்க எந்த துறையில மேம் இருப்பாங்க? இப்போ பார்த்தா வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் சிம்மம் அப்படின்னு சொன்னாலே அரசியலில் பெஸ்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்தா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில், ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதுலலாம் வந்துட்டு இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த துறையில வந்து இவங்க இருப்பாங்க மேம்?
சிம்மம் பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலையுமே சிம்மம் இருப்பாங்க. அந்த எந்த துறையில இருந்தாலும் ஆளுமையில தான் இருப்பாங்க.
ஸோ ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல.
ஆளுமை, அட்மினிஸ்ட்ரேஷன் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இல்லை அப்படின்னா இவங்களுக்கு அங்கே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, நிம்மதியாக இருக்காது, எதையோ ஒன்று இழந்த மாதிரியே இருக்கும்.
ஓகே.
அந்த லீடர்ஷிப்காகவே வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த லீடர்ஷிப், அந்த மரியாதையை நீங்கள் அங்கே கொடுக்கல அப்படின்னா அவங்க அங்கேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஆனால் அந்த தனித்துவத்தை போன வேகத்துக்கு பெண்களால் உருவாக்கிட முடியும், ஆண்களால் உருவாக்க முடியாது. அவங்களுக்கு கஷ்டம். அப்போ தான் அவங்க வந்து இந்த கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை தொடுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஆர்ட். அவங்க வந்து இந்த சுக்கிரன் கிட்ட இருந்து சில விஷயங்கள் வாங்கிக்கணும். இயற்கையாகவே ஆண் குழந்தைகளுக்கு அழகாக வரையக்கூடிய ஒரு டேலண்ட்டை வந்து இந்த காலபுருஷ தத்துவம் சொல்லியிருக்கும். அது வந்து நிறைய பேர் கண்டுபிடிக்காமையும் இருப்பாங்க. இந்த பெயிண்டிங் பண்ணுறது, இந்த டெக்கரேஷன்ஸு, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு உள்ளூர பிடிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு துறையாக தொடுறதோ, இல்லை அப்பப்போ அவங்க வீட்டில் இருக்க பொருட்களே அவங்க க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறதோ, இதெல்லாம் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய கழிவறைகளை அவங்களே க்ளீன் பண்ணுறது, அழகாக வச்சுக்கிறது, அவங்களோட இருப்பிடத்தை அழுக்க துடைக்கணும். அழுக்க துடைக்க துடைக்க சரண்டரிங்குள்ளே போகிறது, தொழிலும் நல்லாயிருக்கும். இப்போ ஒர்க் பிளேஸே எனக்கு ஏன் இப்படி இருக்கே, இங்கே வா, இதை வந்து நீ தொட அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவங்களே க்ளீன் பண்ணிடணும். செழிப்பு கொடுத்துரும், உடனே செழிப்பு கொடுத்துரும் அவங்களுக்கு.
ஓகே, தொடர்ந்து காலபுருஷ தத்துவப்படி என்னென்ன டிராப்ஸ் இந்த 12 ராசிகளும் இருக்கணும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், எந்த தொழில அவங்க வந்து பெஸ்டா இருப்பாங்க. சில ராசிகளுக்கு குரு சொல்றதை கேட்கணும், தனக்குன்னு ஒரு குரு வச்சுக்கணும், அந்த குரு சொல்றதை கேட்கணும், லைஃப் பார்ட்னரை வந்து சிறப்பா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே ஆங்கிள்லேயே சொல்ல மாட்டாங்க. நிறைய அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, நிறைய ஆங்கிள்ஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இதுல டவுட்ஸ் இருந்து ரொம்ப தெளிவா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா எப்படி மேம் அணுகிறது?
அதாவது நான் இப்போ தான் ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளுடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஹாரோஸ்கோப் சார்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ஆஸ்ட்ராலஜி யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ, கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து செப்டம்பர் 6ஆம் தேதியிலேருந்து நான் வந்து ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுதான் அது ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு அவங்க வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்க, காலையில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் வரும்.
ஜோதிடம் பத்தின உங்களுக்கு எந்த டவுட்ஸா இருந்தாலும், இல்ல ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தா செப்டம்பர் 6ல இருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.